நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். இது இந்த பத்தியத்துக்கு நல்ல மீனா அப்படியே
பாத்தியதுவோ
சேராத குடும்பம் சேர naavatkuli மீனை சாப்பிட்டா
மொத்தமாக இதில் 42 வான்கதவு இருக்குது. naavatkuli பாலத்தடியெல்லாம் தற்போது நிற்கிறோம். யாழ்ப்பாணம் போகிறதுக்கு பிரதானமான பாலம் உண்டு.
கூடுதலாக வந்தால் விற்போம்.
இது எவ்வளோ நிற்கும்? எத்தனை கிலோ இருக்கும்? எவ்வளோ இனி சொல்லுவீங்கள்? சூற மீன் திமிங்கலம் பிடிச்சிட்டெல்லாம்
எல்லாம் போய் எல்லாம் சொல்றேன். குடும்பம் குலம் இஞ்சதெல்லாம் சேரும்.
சொல்லினோம்.
பாருங்க, கரும்பு மாதிரி தான் இருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு என்ன காட்ட போறோம்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போது யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலான இடங்கள் வந்து வெள்ளத்தால் மூழ்கப்பட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து பழைய நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்படியான இடங்களில் வந்து நாங்கள் காணொலி எடுக்க போன இடத்துல வந்து naavatkuli பாலத்தடியெல்லாம் தற்போது நிற்கிறோம். இங்கே வந்து இந்த பாலத்தின் தண்ணி வந்து கூடி பல வான்கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 42 வான்கதவு இதில் இருக்குது. பின்னால் நீங்கள் பார்க்க தெரியும். இந்த 42ல் வந்து பல வான்கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. இந்த வான்கதவு திறக்கப்பட்டதால் வந்து ஒரு சைட்டில் இருக்கிற மீன்கள் வந்து மற்ற பக்கம் போய் கொண்டிருக்குது. அதால் வந்து ஒரு சில அண்ணமார் வந்து ஐயாமார் வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கணும். இந்த மீன்கள் வந்து எப்படி பிடிக்கிறது, மற்றது இந்த வான்கதவுகள் எப்படி இயங்கப்படுகிறது, இந்த தண்ணி எப்படி இருக்குது, இப்படியான பலதரப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கிற ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்குது. மறக்காம எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ள போகலாம் வாங்கோ. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாலம் வந்து naavatkuli பாலம்னு சொல்கிறது. இது உண்மையான வந்து என்ன சொல்கிறது, யாழ்ப்பாணம் போகிறதுக்கு பிரதானமான பாலம் உண்டு. இந்த பாலத்துக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கான தொடர்பு வந்து முற்றாக துண்டிக்கப்படும் தான் சொல்லலாம். இப்போ பார்க்குற இடத்துல வந்து இந்த பாலத்துக்கு அண்டிய பகுதியில் வந்து மீன்கள் எல்லாம் பிடிக்கணும் பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன் மீன்கள் எல்லாம் பிடிக்கிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து நடந்து போய்க்க கொஞ்சம் அவதானமாக போகணும். வலிக்கினா அங்கால விழுந்து ஓடுவோம். ரிஸ்க் எடுத்து தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
கொண்டு வாங்கண்ணா.
இவ்வளோ மீன் நீங்கள் பிடிச்ச மீன் என்னென்ன? இது எவ்வளோ நிற்கும்? எத்தனை கிலோ இருக்குமா? எவ்வளோ?
ஒரு 15-20 கிலோ வரும்.
இப்போ நீங்கள் இதில் போட்டு விற்பீங்களே, இல்லாட்டிக்கு எங்கேயாச்சும் போகிற இடத்த கொண்டு போகிறது?
ஓ, அந்த பாலத்தில் போட்டு விற்கிறோம்.
விற்று முடிப்பீங்களே இன்றைக்கு? வேண்டு வாங்களே. இது இந்த பத்தியத்துக்கு நல்ல மீனா அப்படியே?
பாத்தியதுவோ தேடி திரும்பி வந்து எடுப்பான்.
ம்
பால் வரும்.
ம்
குழந்தை குழந்தை ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம் நாங்கள் மேலே ஏறி காட்டுறோம். ஆனால் இந்த இடத்துல வந்து ஏறுறதுக்கு விட மாட்டினோம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நீங்கள் இப்போ பார்க்குற இந்த பாலம் தான் யாழ்ப்பாணத்துக்கும் மற்ற இடங்களுக்கும் போகிறதுக்குமான பிரதானமான பாலம். இந்த இப்போ மழை பெய்கிறபடியால் தண்ணியெல்லாம் கூடி இப்போ மீன்கள் எல்லாம் பிடிக்கணும். அதைத்தான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த இந்த என்ன ஸ்டேரிங் மாதிரி இருக்கிற இதுகள் வந்து வான் கதவுன்னு சொல்கிறது. தண்ணி வந்து கூடுதலாக தேங்கினா இந்த வான் கதவுகளை திறந்து தான் விடுறது. இப்போ ஒரு சில வான் கதவுகள் வந்து திறந்திருக்கணும். இப்போ இதில் 42 வான் கதவு இருக்கான்னு ஐயா? மொத்தமாக இதில் 42 வான் கதவு இருக்குது. இதில் ஒரு சிலது வந்து இப்போ திறந்து விட்டுருக்கணும். இப்போ இதுகளை இப்படி இப்படி சுத்த சுத்த கூடும் குறையும். இப்போ நாங்கள் வடிவாக சுற்றினோம்னு சொன்னால் இந்த வான் கதவுகள் வந்து இந்த கீழே பாருங்க கதவு மாதிரி இருக்குது. இது வந்து உயர்ந்து மேலே வரும். வந்துச்சுன்னா ஒரு சைடில் இருக்கிற தண்ணி வந்து மற்ற பக்கம் போகும். இப்போ நான் வந்து அங்கே ஃபுல்லாக போய் காட்டையில அது என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து பாதுகாப்பு கண்டெல்லாம் ஆக்கள் போட்டிருக்கு செக்யூரிட்டி. ஏன்னு சொன்னால் எல்லாரும் வந்து இதெல்லாம் சுற்றி பார்த்து கடைசியாக விழுந்து உயிராபத்துக்கள் ஏற்படுத்தும் இனம் என்று ஆக்கள் எல்லாம் பாதுகாப்பு போட்டிருக்குது. அங்கால நான் உங்களுக்கு போய் காட்டையில பாருங்க. மொத்தமாக 42 அந்த என்னென்னு சொல்கிறது ஸ்டேரிங் மாதிரி இருக்குது. 42 வான் கதவு இந்த பாலத்தோட அண்டி இருக்குது பாருங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்து தண்ணிக்கு மாத்துறதுக்கு தான் இந்த வான் கதவுகள் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ வந்து naavatkuli பாலத்தில் வந்து ஓரளவு தண்ணி ஆக பெருசாக பாஞ்சி ஓடுதான்னு சொல்லி இல்லை, அது ஓரளவுக்கு ஓடுது பாருங்க. ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து வலை வீசி இருக்கிறார். இதில் எத்தனை மீன் பிடிபடுதுன்றதை இப்போ நாங்கள் பார்க்கலாம். சரியோ?
இங்க வந்துட்டு பாத்தீங்களா?
ரைட், கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கிறார்.
கோபுரிங்க. தொண்டமன்னார் பாலம் திறக்கப்பட்டிருக்கு.
ஓ இப்போ என்ன? ஓ
திறந்த தொண்டமன்னார் பாலம், பண்ணாத்தியன் பாலம், யாழ்ப்பாணத்தில் அதாவது வடமாநிலத்தில் உள்ள முழு பாலமும் திறக்கப்பட்டிருக்கு.
ம் ஆ
அதனால அங்க இருக்கிற கடலுக்கு தொடர்பு, தொண்டமன்னாருக்கு தொடர்பு, இது இங்காரு சங்குப்பட்டிக்கு தொடர்பு.
ஆ ஆ ம்
வெறும் கடல்ல இருக்கிற மீன் எல்லாம் வரும், சுறா முதல் கொண்டு எல்லாம் வரும்.
ம் பொய் சொல்லக்கூடாது.
உண்மையை தான் சொல்றேன்.
ஆனால் பிடிக்கிறது முழுக்க சிலாப்பியா இருக்கு.
இன்றைக்கு வரதா அப்படி.
ம் ஆ இனி சொல்லுவீங்கள் சூற மீன் திமிங்கலம் பிடிச்சேன்டலாம்.
நேற்று நான் கயல் பிடிச்சேன். நாங்க எல்லாம் பிடிக்கும், எல்லாம் அதானே சொல்றேன். குடும்பம் குல எல்லாம் சேரும்.
அப்படியா?
சேராத குடும்பம் சேர naavatkuli மீனை சாப்பிட்டா.
அப்படி என்ன? அப்போ நாங்களும் பெறட்டோம் நாளைக்கு வலையலோட.
சுத்தமானது, சுகாதாரமானது, ஐஸ் இல்லாது, ரெடிமேட் இல்லாது.
அப்போ இது என்ன? இப்போ நீங்கள் பிடிச்சி கொண்டு போய் என்ன உங்களோட வீட்டு தேவைக்கு கொண்டு போறீங்களா இல்லை விற்கிறீங்களோ?
இவ்வளோத்தையும் மாதிரியா சாப்பிட்றது?
இப்போ என்ன மாதிரி விற்கிறது, எங்கே விற்கிற நீங்கள், என்ன விலையில விற்கிற நீங்கள் சொன்னீங்கண்டா?
இதெல்லாம் இப்போ இதெல்லாம்
எதுல இந்த பாலத்தடியில் என்ன என்ன விலைக்கு? இங்கே பார்த்துக்காதீங்க, என்ன விலைக்கு விற்கிற நீங்கள்?
கிலோ 300 ரூபா, 400, 500.
ஆ மீனை பொறுத்து என்ன விலை? பெரிய சைஸ்கள்ண்டா அப்படி.
கயல் மீனுண்டா 3500 ரூபா ஒரு மீன்.
ஆ சரி, ஓகே.
கொஞ்சம் காலை தண்ணீர் விடும், கொஞ்சம் எடுங்க.
ஆ சரி சரி. மீன் ஓட்டம்
இந்த பாருங்க மீன் பாருங்க, நீங்களும் பார்த்தா தான் தெரியும். இந்த இதில் வார முழுக்க மீன் தான், இந்த கருப்பா கிடக்கிற முழுக்க மீன் தான்.
எங்க?
இந்த கீழால வருது பாருங்க, நிலத்துல பாருங்க குப்பையா கிடக்கு.
கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும் போலியா.
கொஞ்சம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும் மீன்கள் எல்லாம் நல்லா கிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்க. கிட்டாண்டா நீங்கள் யோசிக்கலாம், எங்கடாப்பா தம்பி காட்டுற உண்டேன் காணையிலேண்டு. எனக்கும் தெரியல தான். இப்போ இந்த மீன் பிடிக்கிறது மற்றது இந்த தண்ணியை ஓடுறதை பார்க்கறதுக்கு அந்த ஒவ்வொரு ஆக்களும் வந்து கொண்டிருக்கணும். இந்த சின்ன சின்ன ஆக்கள் எல்லாம் கூட்டி கொண்டு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அண்ணா, இந்த மீன்கள் எங்கே போட்டு விற்பீங்க?
அதில் அந்த பாலத்து கிலோ 300, 400, 500 கேட்ட விலையை கொடுத்துருவோம்.
எவ்வளோ கிலோ எவ்வளவு? ம் ம் ஒவ்வொரு நாளும் விற்கிற நீங்களோ?
ஒவ்வொரு நாள்.
ம் சரி சரி. வீடியோ பார்த்துட்டு வேண்ட விருப்பமான உறவுகள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். நான் இதில் வந்து பெரிய பெரிய மீன்கள் பிடிபடுமா இல்லை சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் பிடிபடுமா?
மழை காலத்தில் வந்து பலதரப்பட்ட மீனும் இந்த இடத்துக்கு வரும்.
ம்
மழை காலத்தில் மட்டும் பலதரப்பட்ட மீன் வரும். முளை மீன் வரும், கய மீன் வரும், சிவையா வரும், சிலாப்பி. மெயினாக முதல் தான் இதில் வாரது கூட.
கடல் மீன் எல்லாம் இதுக்கு வருதா?
கடல் மீன் தான் இது, கடல் தான்.
ஆ, இது கடலோட தொடுப்பா இது?
வல்வெட்டுத்துறை பெருங்கடலோட, வல்வெட்டுத்துறையோட பெருங்கடலோட சம்பந்தப்பட்ட கடல் தானே இது.
இதா இந்த naavatkuli இந்த பாலத்தடி தண்ணியை? ஆ
இது இப்படியே போய் இந்தியாவில் ஆனரா கடலோட கிடக்கும்.
ம்
இதில் வந்து சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் மழை காலத்தில் மட்டும் கூடிய சனங்கள் வாரதை பார்க்குறது. இந்த துளுசு அவ்வளவும் துறந்த நேரத்தில் தண்ணி கொஞ்சம் இதாக ஓடும். இதில் வந்து முதலெல்லாம் பார்க்க விடுவாங்க.
ம்
பார்க்க விட்டோன்னே இது வழியை வந்து பார்த்தோன்னே இந்த ஆசையில் தாங்களே பாஞ்சு குளிக்கிறது.
ம்
வருஷ வருஷம் இதில் வந்து 2 பேர் கடைசி ஒரு ஆள் என்றாலும் சாகிறது.
ம்
அதால தான் இந்த முறை வந்து 2 பக்கமும்
பாதுகாப்புக்கு செக்யூரிட்டி போட்டிருக்கேனே.
செக்யூரிட்டி போட்டுருக்கு. ஏன்னா இதில் வந்து மேலே இல்லாமல் ஏறையில் அது இப்போ இது இவ்வளத்தோட சரி என்ன சொன்னால் இதில் வருஷ வருஷம் கடைசி 2 பேர் தான் நிகழ்வில் சாகிறது உண்மை.
ம் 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 ம்
அதனால் வந்து இந்த இடத்துல வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே அந்த ஒரு நிகழ்வு நடக்காது. ஆனால் இப்போ ஒரு 2 வருஷம் தான் நடக்காமல் இருக்கு.
ம் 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 தூரத்திலேருந்து வந்து நாங்கள் இது கடலா குளமா? இது கடலோ? ஆ இப்போ என்னண்டா இப்போ இவ்வளோ கரையிலேருந்து இவ்வளோ தூரம் உள்ளுக்க வந்து நிற்கிறீங்கள் பயம் இல்லாமல், என்னத்துக்கு இங்கால போனீங்கள்?
மீன் வீசுகிறேன்.
கொஞ்சம் பிள்ளை கதைங்கோ.
கடலில் மீன் வீசுகிறேன்.
ஆ ஆ, உங்களோட ஹஸ்பண்ட் வந்து மீன் பிடிக்கிறாரு.
பிளேண்டி கொண்டு போங்க. மீன் பிடிக்கிறேன்.
எவ்விடம்? இந்த இடமா?
இந்த
ம் ம் ஒவ்வொரு நாளும் வந்து பிடிக்கிறவரா?
வேலை தானே, நேரம் கிடைக்கிற நேரம்
ம் ம் வந்து பிடிக்கிறாரு. எப்படி சமைச்சு சாப்பிட்ற நீங்களா நீங்கள், இல்லாட்டி விற்கிற நீங்களா முழுக்கெல்லாம்?
கூடுதலாக வந்தால் விற்போம், அளவாக வந்தால் கம்மி சாப்பிடுவோம்.
ம்
கறி
எப்படி நல்ல டேஸ்ட்டு? நாங்கள் ஒரு நாள் சாப்பிட்டது இல்லை. இது எப்படி நல்ல டேஸ்டான மீன்?
நல்ல டேஸ்ட் தானே.
மற்றது இந்த அவர் சொன்னார், உங்களோட அவர் சொன்னவர், மற்ற பிடிக்கிறாங்கன்னு சொன்னவர், இது அந்த பத்தியத்துக்கு நல்ல மீனுன்னு சொல்கிறவர் உண்மையே? ஆ, அரைச்சி கறியாச்சும் நல்ல என்ன?
ஓ நல்ல.
ம் எதில் போட்டு விற்கிறவர் உங்களோட அவர்?
இதில் முன்னுக்கு ரோட்டு கரையில்
ஆ, என்ன கிலோ எவ்வளோக்கு விற்கிறவர்? அவர்கிட்ட அங்கே போகணும்.
கிலோ இல்லை, பங்கு பங்காக கொடுப்போம்.
ஆ, அது அப்படி ஒரு 5-6 மீனுன்னு சொல்லி இவ்வளோ விலையான்னு சொல்லி கொடுக்குறதா?
பங்கு பங்காக கொடுப்போம்.
ம் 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 ஒரு விலையை பொறுத்து என்ன மீன்களை பொறுத்து கொடுக்குறது.
100 ரூபா, 150 என்னோட கொடுப்போம்.
இப்போ என்ன பிளேண்டியாக கொடுத்துட்டு போகிறீங்க வீட்டை?
ஓ, பிள்ளைங்க கொடுப்போம்.
ம் என்னது இந்த மீன் என்ன செய்யும்?
சலரோகம் இருக்குல்ல, சலரோகத்துக்கு நல்ல மீன் தானே இது.
ஆ ம் ம் இதுகள் என்ன?
இந்த மீன் சலரோகத்துக்கு நல்லா பெருசாக இருந்து அதில் ஒரு தன்மை இருக்கா, நல்ல மீன் இல்லை.
ம் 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 ம்
சலரோகத்துக்கெல்லாம் நல்ல மீன். பத்திய மீன் சொன்னால் பொதுவாக அது எல்லாத்துக்குமே நல்லது தானே.
ம் ம்
இது வந்து குளத்து மீன் இல்லை, கடல் மீன் தான்.
ம்
நல்ல மீன் இது.
ம் ம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு தான் பார்க்கணும். எல்லாரும் நல்ல மண்ணாக சொல்லினோம்.
சாப்பிட்டு பாருங்க, கரும்பு மாதிரி தான் இருக்கும்,
ம் ம் இனிக்குமோ?
இனிக்காது. கரும்பு மாதிரி என்ன, கரும்பு எப்படி நாங்கள் விரும்புகிறோமோ அது மாதிரி ஒரு விருப்பமாக இருக்கு.
ஆ ம் சரி, எனக்கு நீங்கள் சொல்கிறது விளங்குது. நான் சும்மா தான் கேட்டேன். சரியோ.
அப்படி பிரச்சனை.
இப்போ இந்த பாலத்தடியில் வந்து இந்த இடத்தை பார்க்குறதுக்கு, மீன் பிடிக்கிறத பார்க்க, மற்றது சும்மா என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டியெல்லாம் கணக்க மக்கள் வந்து போயின பாருங்கோ.